வணக்கம் நண்பர்களே, எங்கள் வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு வருக. தீபாவளிக்கு முன் பழைய ரொட்டியை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை அமைதியாகச் செய்யுங்கள். லட்சுமி தேவியின் ஆசிகள் உங்கள் ஏழு ஆயுட்கால வறுமையை நீக்குமா? நீங்கள் இவ்வளவு பணம் சம்பாதிக்கத் தொடங்குவீர்கள், அதை நிர்வகிப்பது கடினமாக இருக்கும். சமீபத்தில் பூஜ்ய மகாராஜ்ஜி பழைய ரொட்டியை பயன்படுத்தி ஒரு உறுதியான தீர்வை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த தீபாவளிக்கு முன் நீங்கள் அதைச் செய்தால், உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் மறைந்துவிடும். நீங்கள் பல ஆண்டுகளாக ஏங்கிக் கொண்டிருந்ததை பெறுவீர்கள். அது கோடிக்கணக்கான மதிப்புள்ள செல்வமாக இருந்தாலும், ஒரு பெண்ணின் காதலாக இருந்தாலும், அல்லது நடக்காத திருமணமாக இருந்தாலும், அது உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளின் மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். பழைய ரொட்டியை பயன்படுத்தி இந்த எளிய தீர்வை முயற்சிக்கவும். இந்த தீபாவளிக்கு முன்பே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை பாருங்கள். நண்பர்களே, எங்கள் மதமும் வேதங்களும் புரிந்துகொள்ள கொஞ்சம் கடினமாக இருக்கும் பல விஷயங்களை விவரிக்கின்றன. ஆனால் அவை வேலை செய்யும்போது, ஒரு பிச்சைக்காரன் கூட ராஜாவாக முடியும். மத நம்பிக்கைகளில் பழைய ரொட்டி அல்லது முந்தைய இரவிலிருந்து மீதமுள்ள ரொட்டி ஒருபோதும் வீணாகக் கருதப்படுவதில்லை. நண்பர்களே, தீபாவளிக்கு முன் பழைய ரொட்டியுடன் இந்த வைத்தியத்தை பயன்படுத்தினால், நீங்களும் வளமானவர்களாகிவிடுவீர்கள். தீபாவளியன்று லட்சுமி தேவி தங்கள் வீடுகளுக்கு வருகை தர வேண்டும் என்று அனைவரும் விரும்புகிறார்கள். இருப்பினும் லட்சுமி தேவி பெரும்பாலும் எல்லோருடைய வீட்டிற்கும் வருவதில்லை. ஏனென்றால் அவள் நிலையற்றவள், ஒரே இடத்தில் நீண்ட நேரம் தங்குவதில்லை. இருப்பினும் லட்சுமி தேவி வசிக்கும் வீடு, அவள் தனது ஆசிகளை வழங்கும் வீடு, எப்போதும் செழிப்பு மற்றும் செல்வத்தால் நிறைந்திருக்கும். பணம் மற்றும் உணவுக்கு ஒருபோதும் பற்றாக்குறை இருக்காது. நண்பர்களே, உங்கள் சமையலறையில் ஒரு எளிய பழைய ரொட்டி உங்களை மிகவும் அதிர்ஷ்டசாலியாக மாற்றும். உங்களுக்கு ஒருபோதும் எந்தக் குறையும் இருக்காது என்பது உங்களுக்கு தெரியுமா? செல்வம் கொட்டத் தொடங்கும். ஆனால் பசித்தவர்களுக்கு உணவளிக்கும் மற்றும் விலங்குகள் மற்றும் பறவைகளை மதிக்கும் வீட்டில் வறுமை ஒருபோதும் கால் பதிக்காது என்று வேதங்கள் கூறுகின்றன. நண்பர்களே, நாம் அடிக்கடி தூக்கி எறியும் பழைய ரொட்டி, தீபாவளிக்கு முன் லட்சுமியை அழைக்க எளிய வழியாகக் கருதப்படுகிறது. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நாம் விரும்புகிறோம். செல்வம், மகிழ்ச்சி, அமைதி, முன்னேற்றம், ஆரோக்கியமான குடும்பம், நல்ல உறவுகள். ஆனால் எண்ணற்ற முயற்சிகள் இருந்தபோதிலும், ஒருவரின் வீட்டிலிருந்து பணம் வந்தவுடன் விரைவாக வெளியேறுவது ஏன் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? கடின உழைப்பு இருந்தபோதிலும் வணிகம் ஏன் தேக்கமடைகிறது? வேலை பதவி உயர்வுகள் ஏன் மீண்டும் மீண்டும் தாமதமாகின்றன? சில சமயங்களில் சச்சரவுகள், நோய்கள் மற்றும் அமைதியின்மை ஏன் வீட்டை சூழ்ந்து கொள்கின்றன? உண்மை என்னவென்றால், நம் வாழ்வில் நமது கடின உழைப்பு மட்டுமல்ல, ஆற்றல் ஓட்டமும் முக்கியமானது. இந்த ஆற்றல்தான் ஒரு வீட்டை ஒரு கோவிலாக ஆக்குகிறது. செல்வம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை ஈர்க்கிறது இந்த ஆற்றல்தான். ஆனால் இந்த ஆற்றல் தேக்கமடையும் போது, வாழ்க்கை தடைபடுகிறது. வேதங்களும் நம் முன்னோர்களும் நமக்கு சிறிய ரகசியங்களை கற்பித்துள்ளனர். அவை எளிமையானதாகத் தோன்றினாலும், அவற்றின் தாக்கத்தில் அசாதாரணமானவை.
ஒவ்வொரு நாளும் நம் சமையலறைகளில் சில பொருட்களை தூக்கி எறிந்து விடுகிறோம். அவற்றில் மிகவும் பொதுவானது நேற்றிரவு சாப்பிட்ட மீதமுள்ள ரொட்டி. இது வெறும் உணவு என்று நாம் நினைக்கிறோம், ஆனால் அது இல்லை. நேற்றிரவு சாப்பிட்ட பழைய ரொட்டி வெறும் உணவு அல்ல, இது ஒரு ஆன்மீக பயிற்சி. இது ஒரு காந்தம், சரியான நேரத்தில் மற்றும் சரியான வழியில் பயன்படுத்தப்படும்போது, செல்வம், மகிழ்ச்சி, முன்னேற்றம், அமைதி மற்றும் ஆசீர்வாதங்களை ஈர்க்க முடியும். இன்று இந்த வீடியோவில் எனது குருமார்கள் மற்றும் திறமையான பயிற்சியாளர்கள் தலைமுறைகளாக கடைபிடித்து வரும் இந்த ரகசிய மாய சடங்குகளைப் பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த சடங்குகளுக்கு விரிவான சடங்குகள் அல்லது குறிப்பிடத்தக்க செலவுகள் தேவையில்லை. உங்கள் சமையலறையிலிருந்து ஒரு எளிய பொருள், பழைய ரொட்டி மற்றும் பக்தி. கடனை அடைக்க, நிலையான பணப்புழக்கத்தை பராமரிக்க, உங்கள் வணிக வாடிக்கையாளர்களை அதிகரிக்க அல்லது உங்கள் வீட்டிலிருந்து சச்சரவு, அமைதியின்மை மற்றும் நோயின் விளைவுகளை அகற்ற விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கானது. இந்த மர்மமான பயணத்தை தொடங்குவோம். இந்த சிறிய தீர்வுகளை ஒவ்வொன்றாக விளக்குகிறேன். இது உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாறுவது மட்டுமல்லாமல், உங்கள் விதிக்கான கதவையும் திறக்கும். எனவே கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ரகசியத்தின் வாசலில் நிற்கிறீர்கள். நண்பர்களே, உங்களில் பலர் நிதிக் கட்டுப்பாடுகளால் மிகவும் சிரமப்படுகிறீர்கள். நீங்கள் இரவும் பகலும் உழைக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் பலனை காணவில்லை. நீங்கள் அடைய முயற்சிப்பதில் ஒரு விழுக்காடு கூட உங்களுக்கு கிடைப்பதில்லை. ஆனால் குறைந்தபட்ச முயற்சியில் மில்லியன் கணக்கான மற்றும் கோடி ரூபாய் சம்பாதிக்கும் பலர் உள்ளனர். இது ஏன்? ஏனென்றால் அவர்கள் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் பெற்றவர்கள். அவர்களின் அதிர்ஷ்டம் எப்போதும் பிரகாசமாக இருக்கும். நண்பர்களே, சிவன் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளும் அவர்களிடம் கருணை காட்டுகின்றன. நீங்கள் விரும்பினால் பிரபஞ்சத்தின் அரச சக்திகளும் உங்களைப் பற்றி மகிழ்ச்சியடைய முடியும். ஆனால் எப்படி? வாருங்கள், இந்த வீடியோவில் எல்லாவற்றையும் விளக்குகிறேன். நண்பர்களே, இந்த பழைய ரொட்டி. ஆம், இந்த பழைய ரொட்டிதான் உங்கள் அதிர்ஷ்டத்தை பிரகாசமாக்குவதற்கான ஒரே திறவுகோல். நண்பர்களே, இந்த பழைய ரொட்டியால் உங்கள் அதிர்ஷ்டமும் பிரகாசமாகும். நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நான் பகிர்ந்து கொள்ளும் எந்த தகவலையும் யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். முதலில் வீடியோவை லைக் செய்து, உண்மையான இதயத்துடனும் உண்மையான பக்தியுடனும் கருத்துகள் பிரிவில் ஜெய் ஷானிதேவ் என்று எழுதுங்கள். ஷானிதேவின் ஏராளமான ஆசீர்வாதங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். சகோதரரே, கடன் என்பது ஒரு சுமை, அது ஒரு நபரை எடை போட்டு அவர்களின் தூக்கத்தை கெடுக்கிறது. நல்ல வருமானம் ஈட்டும் பலரை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் கடன் மிகவும் அதிகமாக இருப்பதால், அது வருவதற்கு முன்பே எல்லா பணமும் போய்விட்டது. என் குரு எனக்கு ஒரு அற்புதமான தந்திரத்தை கற்றுக் கொடுத்தார். சனிக்கிழமை இரவு அனைவரும் தூங்கிய பிறகு, உங்கள் மீதமுள்ள ரொட்டியில் கடுகு எண்ணெயை தடவி, அதை உங்கள் தலையணைக்கு அருகில் வைக்கவும். அந்த ரொட்டி உங்கள் துயரங்களையும் சுமைகளையும் இரவில் உறிஞ்சிவிடும். பின்னர் நீங்கள் காலையில் எழுந்தவுடன், யாருடனும் பேசாமல் குளித்துவிட்டு, அந்த ரொட்டியை ஒரு கருப்பு நாய்க்கு ஊட்டவும். நாய் அதை சாப்பிடும்போது, உங்கள் கடன் படிப்படியாக குறையும். இந்த தீர்வை நானே முயற்சித்தேன். உண்மையை சொன்னால், யாரோ என் தலையிலிருந்து ஒரு சுமையை தூக்கியது போல் உணர்கிறேன்.
செல்வத்தை அழைப்பதற்கான தெய்வீக ரகசியம். எல்லோரும் செல்வத்தை விரும்புகிறார்கள். ஆனால் லட்சுமி தேவி ஒவ்வொரு வீட்டிலும் வசிப்பதில்லை. குருக்கள் பசு பூமியில் உள்ள லட்சுமி தேவியின் உருவகம் என்று கூறுகிறார்கள். எனவே நீங்கள் லட்சுமியை வீட்டிற்கு அழைக்க விரும்பினால், முதலில் பசுவை திருப்திப்படுத்த வேண்டும். தீபாவளிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை இரவு மீதமுள்ள ரொட்டியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் மீது சிறிது சுத்தமான நெய்யை தடவி, காலையில் முதலில் பசுவுக்கு ஊட்டவும். பசு அந்த ரொட்டியை சாப்பிட்டவுடன், லட்சுமி தேவி உங்கள் வீட்டு வாசலில் அடியெடுத்து வைப்பார் என்று கூறப்படுகிறது. என் பகுதியில் ஒரு குடும்பம் பல வருடங்களாக நிதி நெருக்கடியை சந்தித்து வந்தது. அவர்கள் இந்த எளிய தீர்வை முயற்சித்தார்கள். இன்று அவர்கள் செல்வமும் செழிப்பும் நிறைந்தவர்கள். பிபா பேபாத் வணிகத்திற்கான முதியவரின் உறுதியான தீர்வு. சில நேரங்களில் வியாபாரத்தில் கடின உழைப்பு இருந்தபோதிலும் வாடிக்கையாளர்கள் வருவதில்லை. கடை காலியாகவே இருக்கும். அந்த நபர் விரக்தியடைந்து விடுவார். இதுபோன்ற சூழ்நிலையில் முன்னோர்களின் ஆசிகளைப் பெறுவது மிகவும் முக்கியம். புதன்கிழமை இரவு ஒரு பழைய ரொட்டியில் வெல்லத்தை வைக்கவும். காலை வந்தவுடன் அந்த ரொட்டியை ஒரு காகத்திற்கு ஊட்டவும். காகம் முன்னோர்களின் தூதராகக் கருதப்படுகிறது. காகம் அந்த ரொட்டியைச் சாப்பிடும்போது, உங்கள் முன்னோர்கள் திருப்தி அடைந்தது போலவும். முன்னோர்கள் மகிழ்ச்சியடையும்போது வியாபாரத்தில் உள்ள தடைகள் நீங்கி, வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை தானாகவே அதிகரிக்கத் தொடங்கும். இந்த தீர்வை நான் ஒரு கடைக்காரரிடம் சொன்னேன். அவரது கடை பல மாதங்களாக அமைதியாக இருந்தது. அவர் மூன்று புதன்கிழமைகளில் இந்த வைத்தியத்தைச் செய்தார். நான்காவது புதன்கிழமை அவரது கடையில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் அவர் என்னை அழைத்து, சகோதரரே, இது ரொட்டியின் மந்திரம். இது தொழில் முன்னேற்றத்திற்கான ரகசியம். அனைவரும் கடினமாக உழைக்கிறார்கள். ஆனால் முன்னேற்றம் அனைவரின் விதி அல்ல. கிரக நிலைகள் மற்றும் நல்ல சக்தி இல்லாததும் காரணமாக இருக்கலாம். உங்கள் பதவி உயர்வு அல்லது முன்னேற்றம் தடைபட்டதாக நீங்கள் உணர்ந்தால், ஞாயிற்றுக்கிழமை இரவு ரொட்டியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் மீது சில துளிகள் பால் தெளித்து திங்கட்கிழமை காலை ஒரு வெள்ளை பசுவுக்கு ஊட்டவும். பசுவின் ஆசிர்வாதம் உங்கள் அதிர்ஷ்டத்தை பிரகாசமாக்கும். என்னுடைய ஒரு சக ஊழியர் இந்த வைத்தியத்தை முயற்சித்தார். ஒவ்வொரு ஆண்டும் பதவி உயர்வுகள் நிறுத்தி வைக்கப்பட்டன. ஆனால் அவர் இந்த பயிற்சியைத் தொடங்கியவுடன், அவரது முதலாளி அடுத்த மாதமே அவருக்கு பதவி உயர்வு அளித்தார். ஐந்து ஆறு வீட்டில் அமைதி மற்றும் அன்புக்கான ஐந்து பரிகாரங்கள். சில நேரங்களில் வீட்டில் பணப் பற்றாக்குறை இருக்காது. ஆனால் சண்டைகள், சண்டைகள், பிரச்சனைகள் மற்றும் பதற்றம் இன்னும் நீடிக்கின்றன. உங்கள் வீட்டில் இப்படி இருந்தால் பழைய ரொட்டியுடன் இந்த எளிய தீர்வை முயற்சிக்கவும். காலையில் நேற்று இரவு மீதமுள்ள ரொட்டியை எடுத்து சிறிய துண்டுகளாக உடைத்து பறவைகள் அல்லது புறாக்களுக்கு உணவளிக்கவும். அதை உள்ளே போடு. பறவைகள் ரொட்டியை தின்று சத்தமிட்டு பறந்து சென்றவுடன், வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியும் ஆவியாகிவிடும் என்று கூறப்படுகிறது. படிப்படியாக வீட்டில் அன்பு, அமைதி மற்றும் பரஸ்பர புரிதல் வளரத் தொடங்கும். ஆறு எதிரியை அழிக்க ஒரு தந்திரம். அனைவருக்கும் ஒரு எதிரி இருக்கிறார். சில நேரங்களில் ஒரு பக்கத்து வீட்டுக்காரர், சில நேரங்களில் ஒரு அலுவலக சக ஊழியர், யாரோ ஒருவர் அல்லது இன்னொருவர் எப்போதும் உங்களை பின்தொடர்கிறார். ஒரு எதிரி உங்களை துன்புறுத்தினால், செவ்வாய்க்கிழமை இரவு தயாரிக்கப்பட்ட ரொட்டியில் சிவப்பு குங்குமப்பூவின் லேசான அடையாளத்தை பயன்படுத்துங்கள்.
காலையில் அந்த ரொட்டியை ஒரு நாய்க்கு ஊட்டவும். நாய் ரொட்டியை சாப்பிட்டவுடன் எதிரியின் மனம் பலவீனமடைகிறது என்று கூறப்படுகிறது. அவனது தந்திரங்களும் சதிகளும் தானாகவே தோல்வியடையும். இந்த தீர்வை ரகசியமாக வைத்திருங்கள். யாரிடமும் சொல்லாதீர்கள், இல்லையெனில் விளைவு குறையும். ஏழு நோய் மற்றும் எதிர்மறையை அகற்றுவதற்கான ரகசியம். நோய்கள் எப்போதும் உடலிலிருந்து தோன்றுவதில்லை. சில நேரங்களில் அவை எதிர்மறை சக்திகளின் விளைவு. வீட்டில் தொடர்ந்து நோய் இருந்தால் சனிக்கிழமை இரவு உங்கள் தலையணையில் மீதமுள்ள ரொட்டியுடன் தூங்குங்கள். அந்த ரொட்டி இரவு முழுவதும் உங்கள் நோயையும் எதிர்மறையையும் உறிஞ்சிவிடும். காலையில் எழுந்து குளித்த பிறகு அந்த ரொட்டியை ஒரு பசுவுக்கு ஊட்டவும். ஒரு பசு அதை சாப்பிட்டவுடன் வீட்டிலிருந்து நோய் மற்றும் அமைதியின்மையின் விளைவுகள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் முதல் தீர்வை கவனியுங்கள். உங்களில் பலருக்கு கடன் பிரச்சினைகள் இருக்கலாம். சிலர் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். மற்றவர்கள் எதிரிகளிடமிருந்து கடுமையான அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றனர். சிலர் தீய சக்திகளை அகற்ற வேண்டும். சிலருக்கு குழந்தைகள் இல்லை. சிலருக்கு வீடு வீடு அல்லது சொந்த வீடு இல்லை. மக்கள் வாடகைக்கு வசிக்கிறார்கள். நீங்கள் உங்கள் சொந்த வீட்டை சொந்தமாக்க விரும்பினால், இன்று நான் ஒவ்வொரு பிரச்சினைக்கும் பழைய ரொட்டியை பயன்படுத்தி வேறு தீர்வை கொண்டு வந்துள்ளேன். ஆம் நண்பர்களே, ஒவ்வொரு பிரச்சினைக்கும் வேறு தீர்வு இருக்கும். எனவே இந்த வீடியோவில் ஆரம்பம் முதல் முடிவு வரை என்னுடன் இருங்கள். இப்போது முதல் தீர்வு திருமணம். திருமணத்திற்கு நீங்கள் விரும்பும் நபரை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறீர்களா, அல்லது பல வருடங்களாகிவிட்டதா, அல்லது நீங்கள் திருமணம் செய்து கொள்ள முடியவில்லையா, அல்லது உங்கள் திருமண வாழ்க்கையில் தடைகள் உள்ளதா என்பதை கவனியுங்கள். நண்பர்களே, உங்கள் திருமண வாழ்க்கையில் தினமும் சண்டைகள் உள்ளன, அல்லது நீங்கள் விரும்பும் நபர் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லையா என்பதை கவனியுங்கள். பின்னர் நண்பர்களே, இந்த தீர்வு அத்தகைய மந்திரத்தை உருவாக்கும். அந்த நபர் கூட உங்களை திருமணம் செய்து கொள்ள முடியும் என்பது ஒரு அதிசயமாக இருக்கும். அவன் அல்லது அவள் உன்னை காதலிப்பார்கள். அந்த நபர் உன்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதிப்பார். உங்கள் திருமண வாழ்க்கை இனிமையாக மாறும். உங்கள் துணை உங்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்பார். சரி நண்பர்களே, தீர்வு என்ன? கவனமாக கேளுங்கள். பாருங்கள், நீங்கள் பதினொன்று ரொட்டிகளை எடுக்க வேண்டும். ஆம், இரவில் பதினொன்று ரொட்டிகள் செய்யுங்கள் நண்பர்களே. கோதுமையிலிருந்து பதினொன்று ரொட்டிகள் செய்யுங்கள். மாலையில் இந்த பரிகாரத்தைச் செய்யுங்கள். அந்த பதினொன்று ரொட்டிகளையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கவும். உங்கள் வீட்டு கோவிலில் உள்ள தெய்வத்திற்கு அவற்றை அர்ப்பணிக்கவும். பின்னர் தூபக்குச்சிகள் மற்றும் ஒரு விளக்கை ஏற்றவும். சிறிது நேரம் கழித்து அந்த பதினொன்று ரொட்டிகளையும் துண்டுகளாக உடைத்து, அவற்றை மசாலாப் பொருட்களாலும் சிறிது பாலாலும் நன்கு பதப்படுத்தி நாய்களுக்குக் கொடுங்கள். ஆம், சிறிது பால் சேர்த்து நாய்களுக்குக் கொடுங்கள். உங்களுக்கு நாய்க்குட்டிகள் இருந்தால் அவற்றுக்கும் உணவளிக்கலாம். இந்த பரிகாரம் உங்கள் திருமணத்திற்கு உள்ள தடைகளை நீக்கும். உங்கள் திருமணத்திற்கு எப்போதும் தடையாக இருந்த செவ்வாய் வலுப்பெறத் தொடங்கும். செவ்வாய் வலுப்பெறும்போது உங்கள் திருமண வாய்ப்புகள் விரைவில் உருவாகத் தொடங்கும். மேலும் திருமண வாழ்க்கை தொடர்பான அனைத்து பிரச்சினைகளும் தீர்க்கப்படும்.
எனவே நீங்கள் நிச்சயமாக இந்த பரிகாரத்தை முயற்சிக்க வேண்டும். இப்போது அடுத்த பரிகாரம் கடன் நிவாரணம். நீங்கள் லட்சக்கணக்கான ரூபாய் கடன்களால் சுமையாக இருக்கிறீர்களா அல்லது அதிக எண்ணிக்கையிலான கடன்களை எடுத்திருக்கிறீர்களா என்பதை கவனியுங்கள். நீங்கள் அவற்றை திருப்பிச் செலுத்த வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் யாராவது ஒருவர் பணம் கேட்டு வருகிறார்கள். பணம் ஒருபோதும் முடிவதில்லை. கடன் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வது கடினமாகிவிட்டது. எனவே நண்பர்களே, கடனிலிருந்து விடுபடுவது மிகவும் முக்கியம். ஏனென்றால் கடன் பிரச்சினை ஒரு நபரின் வாழ்க்கையை நரகமாக மாற்றிவிடும். எனவே கடனிலிருந்து விடுபடுவது மிகவும் முக்கியம். நீங்கள் பல தந்திரங்களை முயற்சித்தாலும் கடனிலிருந்து விடுபட முடியவில்லை என்றால் இதை முயற்சிக்கவும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நண்பர்களே, இரவில் ரொட்டி செய்யும்போது ஒரு ரொட்டி கூட நல்லது. இரவில் நீங்கள் ஒரு ரொட்டியை எடுக்க வேண்டும். ஒரு ரொட்டியை மட்டும் அதில் சிறிது கடுகு எண்ணெயை பூசிக்கொள்ளுங்கள். சிறிது கடுகு எண்ணெயை பூசிக்கொள்ளுங்கள். நீங்கள் தூங்கச் செல்லும் போது அந்த ரொட்டியை உங்கள் தலைக்கு அருகில் வைக்கவும். அந்த ரொட்டியை உங்கள் தலையணைக்கு அருகில் தண்ணீர் நிரப்பப்பட்ட ஒரு பாத்திரத்தில் பானையில் சிறிது உப்பு சேர்த்து பானையின் மேல் வைக்கவும். அந்த ரொட்டியை இரவு முழுவதும் அங்கேயே வைக்கவும். என்ன நடக்கும்? உங்கள் தலையில் உள்ள அனைத்து சுமைகளும் கடந்த கால வாழ்க்கையிலோ அல்லது இந்த வாழ்க்கையிலோ ஏற்பட்ட கெட்ட செயல்கள் நீங்கும். பின்னர் காலையில் எந்த அரச மரத்தின் கீழோ புளிய மரத்தின் கீழோ ஆலமரத்தின் கீழோ தண்ணீரை ஊற்றி ரொட்டியை எந்த கருப்பு நாய்க்கும் ஊட்டவும். நீங்கள் செய்ய வேண்டியது அவ்வளவுதான், அதுவும் ஒரு முறை மட்டுமே. இந்த வைத்தியத்தை பயன்படுத்தும்போது என்னை நம்புங்கள், உங்கள் கடன் அனைத்தும் விரைவில் அடைக்கத் தொடங்கும். உங்கள் கடன் அனைத்தும் படிப்படியாக அடைக்கப்படும், உங்களை அறியாமலேயே. இதுபோன்ற வாய்ப்புகள் வரும். இவ்வளவு பணம் வரும் அளவுக்கு உங்கள் கடன் அனைத்தும் அடைக்கப்படும். எனவே நீங்கள் நிச்சயமாக இந்த வைத்தியத்தை முயற்சிக்க வேண்டும். இப்போது அடுத்த வைத்தியத்தை கவனமாக கேளுங்கள். அடுத்த வைத்தியம் அபரிமிதமான செல்வத்தை விரும்பும் ஒருவருக்கு. நீங்கள் வறுமையில் வாழ்கிறீர்கள், செல்வத்தை சம்பாதிக்க மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கிறது. உங்கள் குடும்பத்தின் தேவைகளை கூட பூர்த்தி செய்யாமல் மற்றவர்களுக்கு பணம் கொடுப்பதில் உங்கள் முழு நேரத்தையும் செலவிடுகிறீர்கள் என்றால் உங்கள் சொந்த தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாது என்று நினைத்து பாருங்கள். இந்த நாட்களில் நண்பர்களே, எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேறி வருகிறார்கள். அது ஒரு பக்கத்து வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, யாராவது ஒரு புதிய கார் அல்லது ஒரு புதிய வீடு வாங்குகிறார்கள். ஆனால் நீங்கள் இருக்கும் இடத்திலேயே இருக்கிறீர்கள். ஆனால் நண்பர்களே, இந்த வைத்தியத்தை பயிற்சி செய்த பிறகு செல்வம் உங்கள் வாழ்க்கையில் பாயத் தொடங்கும். உங்கள் வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை என்றென்றும் மறைந்துவிடும். அதிசயம் என்னவென்றால் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு செல்வம் வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது.
சரி, என்ன பரிகாரம்? கவனமாக கேளுங்கள். அதிகாலையில் இந்த பரிகாரத்தைச் செய்யுங்கள். முந்தைய இரவில் மீதமுள்ள ரொட்டி இருக்கும் போதெல்லாம், முந்தைய இரவு போதுமான ரொட்டியை தயார் செய்யுங்கள். இதனால் காலையில் குறைந்தது ஒன்று அல்லது இரண்டு மீதமிருக்கும். எனவே காலையில் குறைந்தது ஒரு ரொட்டியையாவது எடுத்துக்கொள்ளுங்கள். முந்தைய இரவில் மீதமுள்ள பழைய ரொட்டி. அந்த பழைய ரொட்டியில் சிறிது நெய் தடவவும். அதை சூட்டாக்கி நெய் தடவி பசுவுக்கு ஊட்டவும். இந்த பரிகாரத்தை தினமும் குறைந்தது இருபத்தொன்று நாட்களுக்கு செய்யுங்கள். ஒவ்வொரு காலையிலும் பழைய ரொட்டியை பசுவுக்கு ஊட்டவும். அது முந்தைய இரவின் ரொட்டியாக இருக்க வேண்டும். இரவில் தயாரிக்கப்பட்ட ரொட்டியில் நெய் தடவி பசுவுக்கு ஊட்டவும். இது உங்கள் வீட்டிலிருந்து அனைத்து எதிர்மறை சக்தியையும் நீக்கும். வீட்டில் வறுமை நீங்கும், செல்வம் பாயத் தொடங்கும், மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கான பாதை திறக்கும். பலர் ஏற்கனவே இந்த பழைய ரொட்டி பரிகாரத்தை முயற்சித்திருக்கிறார்கள். மேலும் அவர்களின் வீடுகள் அற்புதமான மாற்றங்களைக் கண்டிருக்கின்றன. நண்பர்களே, நீங்கள் நிச்சயமாக இந்த பரிகாரத்தை முயற்சிக்க வேண்டும். இப்போது அடுத்த பரிகாரம் ஆரோக்கியம் மற்றும் நோயிலிருந்து விடுபடுவது. நீங்களோ அல்லது உங்கள் அன்புக்குரியவரோ நீண்ட காலமாக நோயால் பாதிக்கப்பட்டு, மருந்துகளுக்குப் பிறகு மருந்துகளை எடுத்துக் கொண்டாலும், இன்னும் நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால், இந்த பழைய ரொட்டி மருந்து அற்புதமாக நிரூபிக்கப்படும். ஞாயிற்றுக்கிழமை இரவு மீதமுள்ள ரொட்டியை திங்கள்கிழமை காலை சூரிய உதயத்திற்கு முன் ஒரு வெள்ளை மாட்டுக்கு உணவளிக்கவும். ஒரு பசு இந்த ரொட்டியை சாப்பிடும்போது, அது குணப்படுத்தும் முகவராக மாறும் என்று கூறப்படுகிறது. இது படிப்படியாக பழைய நோய்களை குணப்படுத்துகிறது மற்றும் உடலில் புதிய சக்தியை செலுத்துகிறது. ஒரு பெண் இந்த மருந்தை முயற்சித்தாள். அவரது மகன் பல மாதங்களாக காய்ச்சல் மற்றும் பலவீனத்தால் அவதிப்பட்டு வந்தான். மருத்துவர்கள் அவரை கைவிட்டனர். ஆனால் அவள் மூன்று திங்கட்கிழமைகள் இந்த மருந்தை முயற்சித்தவுடன், அவளுடைய மகனின் உடல்நிலை அற்புதமாக மேம்பட்டது. இப்போது அடுத்த பரிகாரம் குழந்தை பேறுக்கானது. நண்பர்களே, நீங்கள் திருமணமாகி பல வருடங்களாகியும் இன்னும் குழந்தை பாக்கியம் பெறவில்லை என்றால், இந்த பரிகாரத்தை முயற்சிக்கவும். வியாழக்கிழமை இரவு ஒரு பழைய ரொட்டியில் சிறிது வெல்லத்தை வைத்து காலையில் ஒரு பசுவுக்கு உணவளிக்கவும். வியாழக்கிழமை குரு பகவானின் நாள். குரு பகவான் குழந்தை பேற்றை தரும் தெய்வமாக கருதப்படுகிறார். பசு இந்த ரொட்டியைச் சாப்பிட்டவுடன் தம்பதியினரின் குழந்தை பேற்றை பிரச்சினைகள் நீங்கி, அவர்கள் பெற்றோராக இருப்பதன் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறார்கள். நண்பர்களே, அடுத்த பரிகாரம் அமைதி மற்றும் செழிப்புக்கானது. வீட்டில் தொடர்ந்து சண்டைகள் இருந்தால், கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தால், குழந்தைகளின் படிப்பு தடைப்பட்டால், அல்லது வீட்டில் சூழ்நிலை கடுமையாக இருந்தால், நிச்சயமாக இந்த பரிகாரத்தை முயற்சிக்கவும். நேற்று இரவு மீதமுள்ள ரொட்டியை சிறிய துண்டுகளாக வெட்டி காலையில் பறவைகளுக்கு உணவளிக்கவும். பறவைகள் ரொட்டியை சாப்பிட்டு வானத்தில் பறந்தவுடன், எதிர்மறை உங்கள் வீட்டிலிருந்து மறைந்துவிடும். படிப்படியாக வளிமண்டலம் அமைதியாக மாறும், மேலும் பரஸ்பர அன்பு வளரும். நண்பர்களே, அடுத்த பரிகாரம் சூனியத்திலிருந்து விடுபடுவது. யாராவது உங்கள் மீது சூனியம் செய்வதாக உணர்ந்தாலோ, அல்லது உங்கள் வீட்டில் திடீரென்று விசித்திரமான விஷயங்கள் நடந்தாலோ, அல்லது பயங்கரமான கனவுகள் வந்தாலோ, இந்த பழைய ரொட்டி வைத்தியம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
சனிக்கிழமை இரவு மீதமுள்ள ரொட்டியை கடுகு எண்ணெயில் நனைத்து, தூங்குவதற்கு முன் உங்கள் தலையணைக்கு அருகில் வைக்கவும். காலையில் எழுந்தவுடன் அந்த ரொட்டியை ஒரு கருப்பு நாய்க்கு ஊட்டவும். கருப்பு நாய் சனி பகவானின் தூதர் என்றும், அது அந்த ரொட்டியை சாப்பிடும்போது உங்கள் மீது சூனியம் மற்றும் தீய சக்திகளின் அனைத்து விளைவுகளும் முடிவடையும் என்றும் கூறப்படுகிறது. இப்போது வறுமையிலிருந்து விடுபடுவதே கடைசி மற்றும் மிகவும் ரகசியமான தீர்வு. உங்கள் வீட்டில் ஒரு கருப்பு நாய் இருந்தால்.